அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், மீண்டும் சபாநாயகராக இருக்கிறார் om birla அவர்கள், எப்படி பார்க்குறீங்க?
அவர் தாங்க போன தடவை காப்பாற்றினார் modi அரசாங்கத்தை, அவர் தான் காப்பாற்றினார். குரல் வாக்கெடுப்புலேயே கட்சியை ஓட்டிட்டு போனார்ல. அதாவது ஒரு இந்தியாவில் ஒரு ஆள் வந்து தண்டத்துக்கு சம்பளம் வாங்கினார்னா அது om birla தான். எந்த கேள்விக்கு அவர் வந்து நீ இதை பேச நீ அதை பேச சொல்றார், தும்போலோ தும்போலோ அவ்வளோதான். ஹவுஸ் is அட்ஜாண்டு, எதா எக்கச்சக்கமாக கேள்வி கேட்டால் ஹவுஸ் is அட்ஜாண்டு, அவ்வளோதான் அவர் பண்ண. இந்த 3 வாரத்துக்கே அவர் வாங்கினது மாதம் 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கினார். அந்த சம்பளம் கண்டினியூ ஆகுது. ராஜ ஜாதகம், ஒரு வேலையும் செய்யாமல் 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குறார், மாதம் வாங்குற சம்பளம் வாங்குற ஒரு ஆள் வந்திருக்காரு. அதை om birla போனாக்கா modi அரசாங்கம் வந்துடும். அவர் தான் போன தடவை வந்து எல்லா வகையிலையும் எல்லா விதிமுறைகளையும் மீறி நாடாளுமன்றத்தை கேலி குத்தாக்கி ஒரு அட்ஜான்மெண்ட் மோஷனு கூட அலோவ் பண்ணதில்லை, ஒரு ஒத்துழைப்பு தீர்மானத்தை கூட அலோவ் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு ஜனநாயக படுகொலை பண்ணவர். அவரை திருப்பி உட்கார வச்சு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு, அவரை விட்டால் தன்னை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுக்கு அடையாளம் தான். அதாக மோடியினுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு தான் om birla மீண்டும்
சபாநாயகராக இருக்கிறார்.
சபாநாயகரானதுக்கு காரணம். modi எந்த அளவுக்கு பலவீனம் ஆயிருக்காருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
பிரதமர் சொல்றாரு, கடந்த ஆண்டு, அதாவது 17வது மக்களவை அப்படிங்கிறது வந்து ஒரு பொற்காலமாக இருந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகுது. உங்களுடைய
அதில் விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அந்த பொற்காலமாக இருந்ததுனால தான் 300 சீட்லேருந்து 230 சீட்டுக்கு போனதுக்கு காரணமே ஓம் பிர்லாவும் மோடியும் நடத்தின பொற்கால ஆட்சி தானே காரணம். அறுதி பெரும்பான்மையிலிருந்து தொங்கு நாடாளுமன்றம் வந்ததுக்கு என்ன காரணம்? அந்த பொற்கால ஆட்சி தான் காரணம். அது அவரே சொல்லிக்கிறார், நாங்கள் பொற்காலம்னு நினச்சோம், அது கற்காலமாக மாறிடுச்சு எங்களுக்கு அப்படிங்கிறது இது பண்ணார். என்ன பண்ண முடியும்? கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி வேற என்ன சொல்ல முடியும்? பொற்கால ஆட்சி இருந்தவர் ஏங்க 300 சீட்டில் இருந்தவர் 70 சீட்டில் தோற்று மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறினாங்க. பொற்கால ஆட்சின்னா அதுலேயே தெரியுதா? அதனால தான் அவர் சொல்கிறாங்க, modi சொல்கிற பொய்களையெல்லாம் போட்டாக்கா 5 வால்யூம் 6 வால்யூம் பொன்னியின் செல்வன் ஒன்றும் பெருசாக போகுன்றாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பொய்கள் இருக்குது. அதில் ஒரு இன்னொரு பொய் இது சேர்ந்துருக்குது, அவ்வளோ.
இப்போ raghul காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அறிவிச்சிட்டாங்க. அவருடைய செயல்பாடுகள்லாம் என்ன மாதிரி இருக்கும்னு பார்க்குறீங்க? ஆல்ரெடி வந்து raghul வந்து ரொம்ப வலுவாக செயல்படுறாரு, ஒரு எதிர்கட்சியே ஆல்ரெடி ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்னு ஒரு பேசப்பட்டுச்சு. எப்படி இருக்குன்னு
அவருக்கு நல்ல வாய்ப்பு. ஏற்கனவே ஒரு தடவை மோடியை பிடிச்சி ஒரு வழி பண்ணிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி கலாட்டா பண்ணிட்டு போயிட்டார். மோடிக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் அன்றைக்கி அதுல இருந்தானே parliament டுக்கு வரதே நிறுத்திவிட்டார் மோடியை. பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த பப்பு வச்ச ஆப்பில் modi பேண்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு. அன்னைக்கு போனால் சாமி வரவே இல்லையே, நாடாளுமன்றத்துக்கே வரலையே. அதுதானே நிலைமை. இப்போ எதிர்கட்சி தலைவராகவே வந்துட்டார். பாவம் மோடிக்கு நம்முடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கணும். raghul காந்தியுடைய கேள்விகளுக்கு நாடாளுமன்றத்துக்கு ஒருவேளை வந்தீங்கன்னா என்னதான் பண்ணுவீங்களோ தெரியல. பாவம் நினச்சா கஷ்டமாக இருக்குது. அவருக்கு நல்லபடியாக அவர் கும்பிடுற அந்த ராமன் அவரை காப்பாற்றட்டும்.
இப்போ இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு வந்து பதில் பேச முடியாது இருந்தாருன்னு சொல்லி modi அவர்கள் மீது வந்து ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் வந்து இப்போ நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. நாங்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறோம், மும்மடங்கு வேகத்தில் வந்து செயல்படுவோம் அப்படின்லாம் கூட பேசியிருந்தார்.
அவ்வளோதான், அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அடுத்த எலெக்ஷனில் தான் நீங்கள் பார்க்க முடியும். நடத்துகிறாரா பார்ப்போம். திரும்பி இனிமே அதெல்லாம் நடக்காது. என்னைக்கு மைனாரிட்டி அரசு ஆகிட்டீங்களோ இந்த வேலையெல்லாம் நடக்காது. இந்த தீர்மானம் வந்து ஒத்திவைப்பு தீர்மானத்தையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு om birla வந்து ஆட்ட முடியாது. நாடாளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க வச்சிடலாம். ஆனால் எதிர்கட்சிக்காரர்கள் நான் கேட்டுக்கிற ஒரே வேண்டுகோள் என்னன்னா, வெளிநடப்பு பண்ணாதீங்க. வெளிநடப்பு பண்ணும் போதெல்லாம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் அவங்க வந்து பல மசோதாக்களை நிறைவேற்றினாங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. பொதுமக்கள்ங்கிற மாதிரி நாங்கள் கொடுக்குற வேண்டுகோள் அதுதான். வெளிநடப்பு மாத்திரம் எந்த காரணத்தை மட்டும் பண்ணாதீங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் அவங்க உங்களை வந்து வெளிநடப்பு செய்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி வெளிநடப்பு பண்ணி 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 பல மசோதாக்களை அவங்க நிறைவேற்றினாங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. உள்ளே இருந்து நீ என்ன பண்ணுற பார்த்துக்கலாம், நீங்கள் நில்லுங்க. அவங்களால செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ கடந்த காலத்தில் வந்து சபாநாயகர் வந்து raghul காந்தி அவர்களை வெளியே அனுப்பிற விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அவரே சபாநாயகராக இருக்கிற இப்போ திருப்பியும் raghul காந்தி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுத்து
போன தடவை இருந்தது இந்த தடவை பேசாதீங்க. போன தடவை உங்க வந்து ப்ரூட் மெஜாரிட்டி, உங்களை ஒன்றும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இன்றைக்கி அப்படி இல்லை. நீங்கள் அன்னைக்கு வந்து உங்களுக்கு நீதிபதிகள் கையில் இருந்தாங்க, அமலாக்கத்துறை கையில் இருந்தது, தேர்தல் ஆணையம் கையில் இருந்தது. அமலாக்கத்துறைக்காரர்களாம் பார்த்துட்டாங்க, நீங்கள் மைனாரிட்டி, எந்த நிமிஷமும் கவரலாம், நாளைக்கு அவங்க வந்து உட்காரலாம், நாங்கள் ஏதாவது இது உன் பேச்சை கட்டி ஏதாவது பண்ணோம்னா நம்ம பொழப்பு காலி ஆகிடும். அதிகாரி க்ளீனாக இருப்பாங்க. உங்களுக்கு அதிகாரிகளை பற்றி தெரியாது. சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா க்ளீனாக காட்டி கொடுத்துட்டு உங்களை கொண்டு போய் தூக்கு மேடையில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. அதிகாரிகளை நம்பி தான் நீங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அந்த அதிகாரிகளும் இனிமேல் உங்களுக்கு லாயலாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஜட்ஜஸை பொறுத்தவரை பிரச்சனையே இல்லை. இப்போ வேணுங்கிறவங்களாம் கவர்னராக போடுவாங்க, நம்ம கவர்னர் பதவி கிடைக்குங்கிறதுனால தான் இந்த நீதிமன்றங்கள்லாம் இப்படி இருந்துகிட்டு இருக்குது. இப்போ கவர்னர் போஸ்ட் போடுறதுக்கு தான் அவ்வளோ சுலபம் கிடையாதுங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் நீதிபதிகள் நேர்மையாக இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயமும் போகிறதுனால போன தடவை மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து போம்பிடுற ஆட்டமெல்லாம் போட முடியாது.
இல்லை raghul காந்தி அதாவது இப்போ ஓம் பிர்லானேவே வந்து சஸ்பெண்ட் பண்ணுறவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. எம்பிக்களை வந்து 100 150க்கும் மேற்பட்ட சஸ்பெண்ட் பண்ணாரு அப்படிங்கிற.
100 பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்க அப்போ கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அவங்களும் ஏன் போனாங்கன்னாக்கா அந்த சட்ட அந்த இதில் வந்து அவர் எதையுமே அலோவ் பண்ணல. ஒரு ஜனநாயக ரீதியாக போன நாடாளுமன்றம் நடக்கவே இல்லை. அதனால தான் சஸ்பெண்ட் பண்ண பட்டு போயிட்டாங்க. இந்த தடவை அப்படி இருக்காது. இந்த தடவை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. 100 பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னாக்கா ஓட்டெடுப்பு விடுன்னு பிடிப்பாங்க, இது இல்லாட்டி நாங்கள் உள்ளுறுப்பு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி எல்லாம் பண்ண முடியும்.
முக்கியமாக நான் சொல்கிறது, பொதுமக்கள்ங்கிற முறையில் நீங்கள் வந்து எந்த காரணத்தை மட்டும் வெளிநடப்பு பண்ணாதீங்க. வெளிநடப்பு பண்ணீங்கன்னா அவங்க வந்து வேணுங்கிற மசோதாக்களை நிறைவேற்றிடுறாங்க. உங்களை வந்து எரிச்சல் மூட்டி வெளிநடப்பு பண்ண வச்சு தனக்கு வேணுங்கிறதெல்லாம் எதிர்கட்சியே இல்லாமல் தான் போன தடவை பல மசோதாக்கள் அப்படி தான் நிறைவேற்றப்பட்டாங்க. பார்த்தீங்கன்னா 75%க்கு மேலே விழுக்காடுக்கு மேலே பல மசோதாக்கள் எதிர்கட்சிகளை வெளிநடப்பு செய்ய வச்சு தான் அவங்க நிறைவேற்றுறாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதை நீங்கள் பார்க்கணும். ஒரு பொதுமக்கள்ங்கிற முறையில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். எதிர்கட்சிக்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கறது அதுதான். வெளிநடப்பு செஞ்சு அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நின்றுடாதீங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம்.
நீ தானே என்ன வெளியே அனுப்பிச்ச, இப்போ பாரு என்னால் தான் உன்னை வந்து உன் பதவியை பரிமாணம் அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
அதெல்லாம் அரசியல், அதெல்லாம் பார்த்தா நடக்காதுங்க. அது கலைஞர் தான் அதுக்காக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார். அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரி நண்பனும் இல்லை. இதெல்லாம் வந்து அதெல்லாம் அரசியல், அதெல்லாம் சகஜம். அது மரபுப்படி கொடுக்குறாங்க. இப்போ என்ன கேட்பாங்கன்னா, மரபுப்படி நாங்கள் வந்து சபாநாயகர் உட்கார வச்சோம், அதே மாதிரி மரபுப்படி துணை சபாநாயகர் போஸ்ட் எங்களுக்கு கொடுன்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க.
அதை பற்றி ஒரு பேச்சுமே பேசப்படவே இல்லை.
அது அவங்க கொடுக்க போகிறதில்லைங்கிறது அதுக்கு அர்த்தம். இது அது பார்த்தீங்கன்னாக்கா துணை சபாநாயகர் போஸ்ட் வந்து மரபுப்படி எதிர்கட்சிக்கு கொடுக்கணும். இதுவரையும் கொடுத்த மாதிரி இல்லையே. இப்போ வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தபோது திமுகவுடைய மா லட்சுமணனுக்கு கொடுத்தாங்க. அந்த மா லட்சுமணன் வந்து கடைசியில் என்ன பண்ணார் தெரியுமில்ல, திமுக விட்டுறது விலகி காங்கிரஸில் சேர்ந்துட்டார். அது ஒரு இது துரோகி மாதிரி போனார். அதுக்கப்புறம் வந்தபோது தம்பிதுரையை வந்து டெப்டி ஸ்பீக்கராக போட்டாங்க. தம்பிதுரை வந்து பாஜகவுடைய கூட்டணியில் இருந்தவர். ராஜீவ்காந்தி இருந்தபோது ராஜீவ்காந்தியோட கூட்டணியில் இருந்தவர். அது எப்படி எதிர்கட்சி கொடுத்ததாகும்? கூட்டணியில் உங்களோட நட்போட இருந்தவங்களுக்கு கொடுத்துக்கிறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் வந்து திமுக கொடுத்துருக்கணும், கம்யூனிஸ்ட் கொடுத்துருக்கணும், எதிர்த்து நின்னவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அது எதிர்கட்சி கொடுத்தா அர்த்தம். இதுவரை எதிர்கட்சிக்கு யாருமே வந்து துணை சபாநாயகர் கூட்டணியில் இருந்தும் வேறு கட்சிக்கு தான் கொடுத்தாங்க, நண்பர்களுக்கு தான் கொடுத்தாங்க. அதுதான் நடந்திருக்குது. பார்க்கலாம்.
இப்போ சபாநாயகர் வந்து சபாநாயகர் பதவியை வந்து சந்திரபாபு நாயுடுலாம் கேட்டு ரொம்ப வலியுறுத்தினார் அப்படின்லாம் சொல்லி பார்க்கப்படுது. மீண்டும் ஏன் பாஜகவினருக்கே கொடுக்குறாங்க? மீண்டும் அது மட்டும் இல்லாமல் ஓம் பிர்லாவே அகைன் சபாநாயகராக இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
சபாநாயகர் போஸ்ட் இந்த தடவை ரொம்ப மிக முக்கியமான போஸ்ட்டுங்க. அரசாங்கம் நிற்கிறதுக்கு அவருடைய உதவி இல்லைன்னா போச்சு. இன்னைக்கு அவங்க தான் அதை, இன்னைக்கு இந்த அரசாங்கம் நீடிச்சு நிற்கிறதுனா சபாநாயகர் தான் காப்பாற்றி ஆகணும். ஒரு நிமிஷத்தில் கழுத்து எடுத்துட்டு போயிடலாமா? ஒரு மசோதா கொண்டாந்தாங்க, இந்த மசோதா தோற்றுதுன்னு அறிவிச்சிட்டான்னு முடிஞ்சு போச்சு, கவர்மெண்ட்டுக்கு வந்துடும் இல்லை. அதனால் இப்போ இன்னைக்கு சபாநாயகருடைய ரோல் மிக முக்கியமான ரோல். அதனால் அது ஜாக்கிரதையாக இருக்கும்.
இப்போ எமர்ஜென்சியை பற்றி சபாநாயகர் பேசும்பொழுது எதிர்கட்சி என்னன்னா நிறைய முழக்கம்லாம் இடுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எது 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 எது
எமர்ஜென்சி பீரியட், இந்திரா காந்தி டைமில் எமர்ஜென்சி பீரியட்.
அதை சொன்னதான் அது. ஏன்னா இவங்களுக்கு அதுக்கப்புறம் நடந்த பயங்கரமான ஆட்சி பூரா பாஜக. அவங்க காங்கிரஸ் மேலே பழி சுமத்துறதுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து எமர்ஜென்சி தான். அதை தான் இந்த திருப்பி திருப்பி அவங்க பேசி ஆகணும்.
வேற என்ன பண்ண முடியும்? அதை விட்டா 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இன்னைக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி நேற்று நடந்தது பேசலாமே நம்ம. அதை மறக்கடிக்கிறதுக்கு எங்கே போக வேண்டியிருக்குது பாருங்க, கடந்த காலத்துக்கு போக வேண்டியிருக்குது. அவங்க இன்னும் நேரு ஈராவிலேயே தானே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நேருவால தான் கெட்டு போச்சு, நேருவால தான் கெட்டு போச்சுன்னு இருக்காங்க. அது உலகமே இப்போ பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிரிக்க ஆரம்பிச்சு போது அது இப்போ அதை modi ஒரு வழியாக அதை விட்டுட்டாரு. என்னங்க இன்னைக்கு இவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ ராமர் கோயில் கட்டினாங்க. ராமர் விக்கிரகம் வச்சுக்கிற இடத்துக்கு நேராக அந்த மேலே ஒரு ஓட்டம் இருக்குது, அது வழியாக தண்ணி விழுது, ராமர் தினம் குளிக்கிறாருங்கிறாங்க. அந்த அளவில் கட்டடம் கட்டியிருக்காங்க. இது யார் அந்த ஊழல் எடுக்கலாமே, மொதல் கேஸாக அதை எடுக்கலாமே, ராமர் கோயிலில் ஊழல் அப்படின்னு எடுக்கலாமே. அதனால தான் நீ தோத்தேங்கலாமே, ராமனையே நீ ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லாமே.
இப்போ முதல் நாளே வந்து சபாநாயகர் பேசும்பொழுது எதிர்கட்சிகள்லாம் வலுவாக எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பேசும்பொழுது நடுவில் இடையிலே டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு விஷயம்லாம் பண்ணுறதை பார்க்குறோம்.
அதுக்கு தானே அவரை போடுறது, சபாநாயகரை போடுறது அதுக்கு தான். எனக்கு ஏடா கூடமா கேள்வி கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் நான் வந்து எனக்கு வேணுங்கிறனால ஸ்பீக்கராக போட்டு வச்சுருக்கேன். மைக் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவைக்கு ஒரு பிள்ளை யாராவது. அதே தான் நீங்கள் வந்து வேறு ஆட்சி இந்த தேர்தல்னால எந்த மாற்றமும் வராது. சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் வந்து அவங்க கையில் இருக்கிற வரையிலும் அவங்க இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
சார், மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.